ஏய், என் தாய் தந்தை.
ஓய், அண்ணா நீயாச்சும் இப்படி திருப்புனா இல்ல, இந்த பக்கம் திருப்பி வத்து நிறுத்தி கூத்து பாருங்கன்னு சொல்றேன்.
ஏய்,
ஆ ஆ
என் தந்தையாரு காசிப்ப மகாமுனிவர்.
ஓ, காசிப்ப மூளைவார்.
ஆமா.
தாயார்?
என் தாயார் அனுஷ்கா தேவி.
ஓ, உங்க தாய் தந்தை யாரு?
என் தாயார் என் தந்தையார் ஸ்ரீமந்த கர்ணன்.
ஆ கண்ணன்.
உண்மைதான்.
ஆ
என்னுடைய தாயாரும் ஸ்ரீமந்த கண்ணன்.
கேட்கறவன் கேனைதான் கேஆர் எழுதிதான்.
ஓஹோ, என்னடா?
ஏய், ஏண்டா?
அவரா எவ்வளவு நாங்க செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி ஊரறி கூப்பிட்டு கல்யாணம் பண்ணி இடுப்புக்கு தலைவாணி வச்சாலும் பிள்ளை பிறக்க மாட்டேங்குது.
ஓஹோ, சரி. ஓஹோ,
இவன் கேட்டா தாயும் கண்ணே தந்தை எப்படா தாயும் கண்ணே தந்தையும் கண்ணே எப்படா அவன் எப்படா?
ஏய், தாயும் கண்ணன் தந்தையும் கண்ணன்.
ஆ ஆ ஆ சத்தம் இவன் ஏன்டா ஓடிட்டு இருக்கிறான்?
ஏய், என் தந்தையார் அக்னி மகாமுனிவர்.
ஆ இர்ரா அத்திரி மகாமுனிவர்.
என் தாயார்
உண்மையா?
ஆ அனுசியாதேவி.
அனுஷ்கா தேவி. ஆமா. என் பெயர் சந்திரன்.
ஆ சந்திரன். சரி, கொலைய முடிட்டு இருந்தாண்டா.
ஆ, சரிடா.
என் தந்தையாகப்பட்ட ஸ்ரீமந்த கண்ணன் நொந்தை கமலத்தின் வழியாக பிறந்தவன்.
ஆ ஓ, உந்தி கவனம்.
நொந்தை கமலம் என்றால் என்ன?
இதுதான் தொப்புளுள்.
ஏய், தொப்புள்.
தொப்புள் கொடி, தொப்புள் வழியாக பிறந்தவன்.
ஆ ஆஹா
என்னுடைய வளர்ப்பு தாய் ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி இருந்தால் எந்த நாடு?
அப்படியாக இருந்தாலும் நாங்கள் எந்நாட்டில் வாழ்ந்து வருகிறோம்.
ஏய்,
ஆஹா,
நாங்கள் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யமும் சத்தியலோகமடா, சத்தியலோகம்.
எந்த சாம்ராஜ்யம்? ஓ, அதான் ஈரோட்டுக்கு அந்தாண்டா
என்னது?
என்னதா?
சத்தியமங்கலம்.
ஏய்
பாவம் பார்த்தா
அந்தியூருக்கு அந்தாண்டியா?
எவ்வளவு அக்குறம் பேசுறோம் பாத்தியா? எந்த
ஐயோ ஐயோ ஆயா, உனக்குள்ள என்ன ஐயா பிடிச்சா வந்து வாங்க மாட்டேன்.
ஏய், எந்தர்ரா?
ஆ ஏ குட்டி, ஏ சாமி, ஏ பாப்பா, அப்படியா?
போட்டான்
நீ மதிமயக்கத்தில் இருக்கிற நானுமா மதிமயக்கத்தில் இருக்கிறேன். ஆ எப்படி நரிப்பேர் நரிப்பேர்.
பரவாயில்ல. ஆ கஷ்ட வயசு. அதனால நான் சத்தியலோகத்தில் வாழ்ந்து வருகிறேன்.
ஆஹா ஆ
ம்.
ஏய், என் நாடு சந்திர மண்டலம்.
ஓ, சந்திரமண்டலம்.
அப்படியாக இருந்தாலும்
ஆமா.
ஆ
என்னமோ ஓலை வந்திருக்கிறது, என்ன காரணம்?
ஆ இருங்கடா, ஓலை இருங்கடா, ஓலை பிரிங்கடா, டேய் ஓலை பிரிங்கடா.
அழைப்பு வந்துக்குது, என்னடா?
இருங்க இருங்க, படிச்சு சொல்றேன். எடா சொட்டையா.
பத்து எடுத்துடா. மூளையா
ஆ, நான் கரெக்டா படிப்பேங்க,
படுற பார்ப்போம்.
படுறா,
படிச்சு காட்டுறதா?
ஆ
படிச்சு காட்டுறா.
ஆ எப்படி?
ஆ, படிச்சு காட்டுறா.
ஏய்,
ஆ ஆமா,
என்னடா பண்ற?
ஏடா படிச்சு காமிச்சோன்னா படிச்சு காமிச்சிட்டு பருப்பு.
இவன் தான் படிச்சு காட்டுனா. சாட்டை பாரு, நீ வாங்கிட்டு வந்து welcome பாருன்னு ஒண்ணு.
ஆ
ஆ தலைப்புச் செய்திகள்.
ஆ
ஆஹா
ஓமலூரிலிருந்து புறப்படப்பட்ட சண்முகா பஸ் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து அறுபது வயது கிழவின் மீது மோதியதால் பஸ்ஸுக்கு அங்கங்கே இடுப்பெலும்பு ஒடுங்கி விட்டது.
சரி. அடாடா. ஆஹா. அடாடாடா.
கிழவிக்கு அங்கங்கே பேர்பாட்டு கலந்து விட்டது.
ஆஹா.
அதனால் சங்கி சங்கீர் லேத்துபுரத்தில் கொடுத்து கிழவியை ஒடுக்கெடுக்குமாறும் சண்முகா பஸ்ஸை சேலம் ஜிஹெச்சில் கொடுக்கு குளுக்கோஸ் போடுமாறும் காவல்துறை நிச்சயிக்கப்பட்டுள்ளது.
ஆஹா. சரி. ஓஹோ,
அப்படியா?
பரவாயில்ல. டேய் கொண்டா.
கொங்கனாபுரம் ஆனந்த் ஹோட்டலில் இரண்டு இட்லி காணாம போய் விட்டதால் அது கண்டுபிடித்து தருவருக்கு ரெண்டு ஆம்லேட்டும் கொஞ்சோண்டு கட்டி சட்னியும் வழங்குமாறு கவர்மெண்ட் உத்தரவிக்கப்பட்டுள்ளது.
சரி. ஆஹா. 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 அப்படியா?
ஆ ஆ ஆ
கொண்டா. என்னடா அடி டேய், என்னடா மேல் விலாசத்தை படிச்சுட்டு என்னடா?
ஆ
அழிஞ்சு பிடிச்சி நல்லா போடுறான்.
தேவாதி தேவருக்கு தலைவனாகப்பட்ட
ஆஹா.
ஆ
தேவேந்திர மன்னன் எழுதும் நிறுவம் என்னவென்றால், அனைத்து தேவாதி தேவர்களும் இன்றைய தினம்
என்னவென்றால்? ஆஹா.
ஆ
தேவர் சபைக்கு வர வேண்டும்.
ஆஹா.
இப்படிக்கு தேவேந்திர மன்னன்.
அப்படியா?
ஆமா.
இப்ப தேவலோகம் புறப்படுவோம்.
சத்தியலோகத்த வாசா
அடாடாடாடா, போடு பாக்குறதுக்கு
சந்திர பகவானே,
ஐயோ உங்க பாதம் அதுதான் சரினா என் மன்னரே. தேவேந்திரன்னா, நாங்கள் சத்தியலோகத்திலிருந்து நிருபத்தை கண்டோம், தெய்வலோகம் வந்திருக்கிறோம்.
பிரம்மதேவா, ஆ தாங்களும் நிருபத்தை கண்டாய்.
ஆமா.
அப்படி என்றால் இன்று எதற்காக தேவர் சபை கூட்டிருக்கிறோம்?
ஆஹா. ஆஹா. உண்மைதான்.
அதனால நம்மளை நினைத்து, மும்மூர்த்திகளை நினைத்து கடுமையாக யாரோ ஒருவன் தவத்தில் இருக்கிறான்.
ஆஹா. மும்மூர்த்தி தேவரெல்லாம் ஒரு பக்கம் கூடியிருக்கும் பொழுது இந்த மும்மூர்த்தி தேவர்களை வேண்டி
ஆ ஆ
அப்படி என்று நம்மளை தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
உண்மைதான் பிரம்மதேவா, உண்மைதான்.
நம்மளை அழைக்கின்றார்.
அதனால அவர் யார் என்று அறிய வேண்டுமல்ல?
அப்படி என்றால் அபயம் என்றவரை ஆதரிக்க வேண்டும் அல்லவா?
உண்மைதான். அவர் யார் என்று பார்ப்போம்.
யார் என்று பார்க்கலாம்.
தேவரே ஐயா, சரணா சரணம் ஐயா, என் தேவரே.
அடாடாடாடா.
யார் இவர்?
ஆஹா.
ஐயனே, தங்களுடைய பாதத்திற்கு
ஐயா,
சரி.
மல்லிகை முல்லிகை இருவாட்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத மலர்களை கொண்டு வந்து பன்னீரால் பாதத்தை கழுவி பட்டாடையால் துடைத்து மலர்களை பாதத்தில் குமித்து பாதத்தை பணிந்து வருகிறேன்.
ஆஹா. துடைத்து தேவேந்திரன்னா,
ஐயா, தாங்கள் யாரு?
இந்த மும்மூர்த்தி தேவர்களை என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் சுகமாக வாழ்ந்திருப்பேன்.
என்றென்றும் சீரும் சிறப்புடனே வாழ்ந்திருப்பார்.
ஆனா இருந்தாலும் நீங்கள் எக்குலத்தரசன், எந்த நாட்டு மன்னர்?
தாங்கள் யாரு? என் நாட்டு அரசன்.
நான் எந்த நாட்டு மன்னர் தெரியுமா?
ஆஹா.
ஐயா, நான் யோசித்து தந்தையாலும் தசரத சக்கரவர்த்தி.
தசரத மன்னனா?
ஐயனே,
நிறுத்து.
ஆஹா.
ஆனால்
என்னுடைய நாடோ கொடகிரி அயோத்தி மாநகரம்.
சரி,
அயோத்தியை ஆண்டு வரக்கூடிய என் பெயர் தான் தசரத சக்கரவர்த்தி.
ஓஹோ, தசரத மன்னனா?
உண்மையாகவே
அடாடாடாடா.
தசரத சக்கரவர்த்தி
ஆஹா.
தாங்களை நினைத்து எங்களை தேடி வந்த காரணம் எதற்காக?
ஐயா, அமராவதி பொட்டுலகத்திலே தேவாதி தேவர்கள் சுரல் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அனைவரும்
ஆ ஆ
இப்படி கலைக்கோட்ட மகாரிஷிகள் அனைவரும் வந்திருக்கும் தேவர் சபையிலே
ஆ
ஆமா,
எதற்காக வந்திருக்கிறாய் என்று கேட்கின்றார்கள்.
என்ன காரணத்துக்காக வந்தாய்?
உண்மைதான். என்ன காரணம்?
ஐயனே, எதற்காக வந்தேன் தெரியுமா?
ஆஹா.
எதற்காக?
ஐயா, நானோ ஒரு பிள்ளை இல்லாத பாவி.
அடாடாடாடாடா.
அப்படியா?
உண்மையாகவே
ஆ
புறகரி அயோத்தி மாநகரத்தை நான் ஆண்டு வந்தாலும் அந்த காலத்திலே நான் மாண்டு மடிந்தால் எனக்கு பிறகு இந்த நாட்டை ஆட்சி செய்வதற்கும் நான் மடிந்தால் எனக்கு ஈமச்சடங்கு செய்வதற்கு ஒரு ஆண் குழந்தையாவது வேண்டும் அல்லவா?
ஆஹா.
ஓ, பிள்ளை பாக்கியம் இல்லை என்று சொல்கிறாய்.
உண்மைதான்.
சரி.
அதனால் ஆஹா.
அதனால நான் தேவாதி தேவர்களை திருமணங்கி நான் திருமணம் செய்திருக்கிறேன்.
ஆ
மூன்று மனைவிமார்கள்.
ஆ
யார் யாரு?
என்னுடைய மனைவிமார்களோ கௌசலை,
ஆஹா.
ஆ ஆ ஆ
கைகை, சுமத்திரை, இப்படி மூன்று மனைவிகளை திருமணத்தை செய்து மூன்று மனைவிக்கு குழந்தை இல்லாத காரணத்தால் தேவர்களிடத்திலே குழந்தை வரம் வாங்கி போகலாம் என்று வந்திருக்கிறேன் ஐயனே.
ஆஹா. சரி. அடாடா.
ஓ, தசரத சக்கரவர்த்தி நீண்ட நாள் பிள்ளை வரம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை.
ஆஹா.
உண்மையாகும்,
அதனால தேவரிடத்தில் சென்றால் தேவரால் நம்மளுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும் என்று தேடி வந்திருக்கிறார்.
நிச்சயமா கிடைக்கும் அல்லவா? அப்படி என்று வந்திருக்கிறார்.
உண்மைதான்.
சபாஷ்.
ஏனென்றால் உலகத்தை படைக்கப்பட்ட கடவுள் பிரம்மதேவன் அல்லவா?
ஆ ஆ பிரம்மா.
உண்மைதான்.
அவருடைய பாதத்தை பணிந்து எங்களுக்கும் ஒரு குழந்தை வரம் வாங்கலாம் என்று தான் வந்திருக்கிறேன்.
ஆஹா. ஆனால் தசரத மன்னனே, உனக்கு குழந்தை வர வேண்டும் என்றால் நான் சொன்னதை போல் கேட்க வேண்டும்.
ஆ
அப்படியா?
உண்மைதான்.
எத்தனையோ தர்மத்தை செய்தேன்.
சரி.
அதாவது வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்திருக்கிறேன்.
ஆஹா. ஆஹா. ஆ. ஆஹா.
எத்தனையோ தர்மத்தை செய்திருக்கிறேன்.
சரி.
அப்படி இருந்தும் இப்பொழுது நீங்க என்ன செய்ய செய்ய சொன்னாலும் அதை நான் செய்கிறேன்.
ஆஹா. உனக்கு குழந்தை வர வேண்டும் என்றால் ஆரண்ய கானகம் செல்ல வேண்டும். ஆ, சைலன்ஸ்.
ஓ, ஆரண்ய கானக சென்று, அம்மா அம்மா சத்தம் போடாதம்மா.
இருமா சத்தம்.
ஆரண்ய கானக சென்று கானகத்தில் இருக்கக்கூடிய
சென்று ஆமா ஆயிரம் யானைகள் நீ உயிர்வதம் செய்ய வேண்டும்.
ஐயோ, ஆயிரம் யானைகளை உயிர்வதம் செய்தால் எனக்கு குழந்தை வரம் உண்டா?
உண்மைதான். ஆரண்ய கானகம் சென்று ஆயிரம் யானைகளை உயிர்வதம் செய்து ஒரு யாகத்தை செய்து அந்த யாகத்தில் வருகின்ற கனியை பெற்றுக் கொடுத்தால் நிச்சயமாக குழந்தை வரம் உண்டு.
மறு யாகத்தால் கனி கிடைக்கும்.
ஆமா
ஐயனே,
அந்த கனியை எடுத்து சென்று உன் மனைவியிடத்தில் கொடுத்தால்
ஆமா, கொடுத்தால் நிச்சயமாக குழந்தை வரம் உண்டு ஐயா.
கருத்தரிக்கும் நிச்சயமாக குழந்தை உண்டு என்று சொல்கிறார் பிரம்மதேவர்.
உண்மைதான்.
ஐயனே, அயோத்தியாபுரியை
ஆஹா.
ம்.
நான் பட்டம் கட்டி அரசாலும் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை கொலைகளை அயோத்தி மாநகரத்தில் வந்தவர்களுக்கெல்லாம் இல்லை என்று பொன்பொருள் திரவியத்தை கொடுத்துதான் எனக்கு பழக்கம்.
ஆஹா.
எல்லாத்துக்குமே தர்மம் செய்துதான் பழக்கம், நான் பழக்கம் எனக்கு.
ஓஹோ. ஆஹா.
ஆனால் இன்று குழந்தை வர வேண்டுமென்றால் ஒரு அதர்மத்தை செய்ய சொல்றீங்களே ஐயனே, நான் எப்படியப்பா செய்வேன்?
ஆஹா.
அதை செய்தா மட்டும்தான் உனக்கு பிள்ளை உண்மை.
ஆனா தசரத மன்னா, தெய்வலோகம் வந்தாய். இந்த பிரம்மா நான் எப்படி உரைத்தோனே அதை போல செய்தால் நிச்சயமாக குழந்தை வரம் உண்டையா.
அதுபோல்
நான் சொல்வதை போல் கேள்.
ஆயிரம் ஆணைகளை வதம் செய்தால்தான் உனக்கு புத்திர பாக்கியம்,
ஆமா,
ஆமா.
இல்லை என்றால் இல்லையா?
இல்லை என்றால் இல்லை.
இல்லை.
சரி ஆகட்டும் ஐயனே.
ஏனென்றால் இந்த தேவருடைய ஏகத்தால் சக்தியால் நிச்சயமாக உனக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும்.
ஆமா, உண்மைதான்.
ஆகட்டும்.
ம்.
நாங்கள் கைவிட மாட்டோம்.
தாங்கள் சொன்ன பிரகாரம் இதோ ஆரண்யமான காரகம் சென்ற ஆணையை ஆயிரம் ஆணையை வதம் செய்து ஒரு புத்திர காமிஸ்தியாகத்தை செய்து வருகிறேன்.
ஆஹா, சரி. ஆஹா, அப்படியாகட்டும், சென்று வா.
ஆகட்டும்.
அருள் நிச்சயம் கிடைக்கும்.
தேவேந்திர மன்னா.
ஆ.
நிறுத்துங்கப்பா.
பிரம்மதேவா, சந்திரதேவா,
ஆஹா,
ஆ,
இத்துடன் தேவர் சபை ஆகட்டும்.
கழிக்கப்பட்டது. அதனால் இங்கே
அவங்க அங்கே வேலைக்கு போய் பார்க்க வேண்டும். நீ என்ன வேலை செய்தாய்?
நான் பெண்டு பிடிப்பது வழக்கம்.
நீ என்ன வேலை செய்?
ஒளி தர வேலை இன்னைக்கு.
ஆ, அப்படி ஆகட்டும்.
அதனால
சரி.
நான் சற்று நேரம் ஓய்வெடுக்க வேண்டும்.
அப்படி ஆகட்டும்.
புறப்பட்டுமா?
நீங்களாம் போங்க, நான் இவரோட வரேன். வாங்க, நான் போலாம்.
ஏண்டா?
போலாம்.
தாய்,
பிரம்மதேவா, அவரோட வேலை செய்து வாருங்கள்.
பார்த்து என்ன வார்த்தை கேட்கின்றார்?
சரி.
டேய், கடவுள் கட்டி எதிர்த்தா என்ன ஆகணும்னு நினைக்க தெரியுமா என்ன?
இவனுக்கு சாபத்தை கொடுத்து விட்டு ஊமையா போ.
போ, போடா.
ஆபா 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 ஓ.
ஆமாடி கண்ணு.
இங்க பாரு, இந்த கத்துல இருந்து பாரு, கத்துல இருந்து பாரு.
ஆமா. ஆஹா.
இதோ காரகம் வந்து விட்டோம்.
ஆமா ஆமா.
இருந்தாலும் ஆயிரம் ஆணைகளை வதம் செய்ய வேண்டும் அல்லவா?
இருந்தாலும் ஆமா ஆமா. ஆறு யானை கொள்ளுமா?
இருந்தாலும் வேட்டையாடலாம்.
ஆ வா வேட்டையாடலாம்.
வேட்டையாடினார் தசரதன், வேட்டையாடினார். இங்க ஆணையெல்லாம் வேட்டையாடினார் தசரதன்.
டேய் டேய் டேய்,
ஒட்டனா அவளுதான் மூஞ்சி போயிடும்.
யார் மூஞ்சிடா?
வா மூஞ்சி தான்.
இல்ல எப்படி வச்சிட்டு இருக்கிறா முதல்ல பாடுறா. டேய்
சூப்பர்தாப்பா, இது எனக்கு கூறி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
டேய் நண்பா, இதோ
ஐயாங்க. ஆ
பிரம்மதேவன் சொன்ன பிரகாரம் ஆயிரம் ஆணை வதம் செய்ய சொன்னார் அல்லவா?
ஆ ஆமா ஆமா.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆணை வதம் செய்து விட்டோம்.
ஆ ஆ
ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு ஆணை மட்டும் தப்பித்து ஓடிவிட்டது.
ஒரே ஒரு யானை தப்பிச்சு ஓடுது.
அதனால எப்படி போன யானை மீண்டும் வந்துதான் ஆகணும் தண்ணீர் அருந்துவதற்கு.
ஆ அந்த யானை கொல்ல சொல். ஆமா ஆமா.
அதனால நம்ம என்ன செய்ய வேண்டும்?
ஆ என்ன செய்யணும்?
இங்கு யானைக்காக ஒலி கூண்டு கட்டி பர்ணசாலை அமைத்து பர்ண மீது அமர்ந்து ஒலி கூண்டு கட்டி அமர்ந்திருப்போம்.
ஆ ஆ ஆகட்டும். ஆ ஆகட்டும்.
ஆணை வந்தால் அது ஒன்றையும் அதன் செய்துவிட்டு பிறகு புத்திரகாமிஸ்த யாகத்தை செய்தால் என் மனைவிமார்களுக்கு குழந்தை பிறக்கும்.
ஆ ஆகட்டும். ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆகட்டும். ஆ நிறுத்துங்கப்பா. இவ்விதமாகத்தானே தசரத மன்னனாகப்பட்டவர் ஒரு யானை தப்பித்து போய்விட்டதென்று அந்த யானை கொள்ள அதே கானகத்தில் கூடாரை கட்டி இருக்க, அதே நேரத்தில் அக்கராரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய குருபுத்திரனின் மனைவி குணபேதகி சபை தர்பார் அவரால் பெற்ற விஷயம்.